திரும்ப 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 எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் இல்லாம தீர்ப்புன்ற பேர்ல RSS திட்டங்களை கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு சுவாமிநாதன். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, எப்படியாவது தொடங்கி வச்சிருவோம். எதை தொடங்கி வச்சிருவோம்? இங்க இருக்கிற முருகனுடைய திருப்பரங்குன்ற முருகனுடைய மலையில் இருக்கிற அந்த அளவக்கல்ல எங்கிட்டாவது போய் ஒரு நெருப்பை வச்சு, போற வழியில சிக்கந்தருடைய தர்காவுக்கு ஒரு நெருப்பை வச்சு மொத்தமா ஊரை எரிச்சு விட்டுருவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் அடுத்தடுத்து தீர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். முதல்ல ஒரு அப்ளிகேஷன் போடுறாரு, ராம ரவிக்குமார் போட்ட அப்ளிகேஷனுக்கு உடனே ஓகே ஆகுது. நீதிமன்றம் உடனே போய் நீங்க விளக்கு ஏத்தலாம் அப்படின்ட்டாங்க. உடனே அந்த மக்கள் எல்லாம் திரட்டி விளக்கு ஏத்துறதுக்கு இந்த கும்பல் ரெடி ஆகுது. இதுக்கு இடையில மாநில அரசு விளக்கு ஏற்றுவதற்கு முதல் நாள் மேல்முறையீடு போறாங்க. அதுக்கு இடையில அர்ச்சகர், அனைத்து சாதியினம் அர்ச்சகராக இருக்கிறாங்களே அந்த சங்கம், அது ஒரு இடையீட்டு மனுவை கொடுக்குறாங்க. இப்படி எல்லாரும் மனுவை கொடுத்த உடனே இவர் ப்ரெஷர் ஆயிட்டு அந்த ப்ரெஷரையும் காட்டிக்காம கட்டாயம் ஏத்தி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்றாரு. உடனே அரசு முழிச்சுக்கிட்டு இவங்க ஏத்தணும்னா அங்க போய் ஏழரை இழுக்க போறானுங்க, இதை தடுத்து நிறுத்தணும்னு 144 தடை உத்தரவை போட்டு காவல்துறையை குவிச்சு திருப்பரங்குன்றத்தவே காவல்துறை கையில எடுத்து இந்த சங்கிகளுக்கு எதிராக நிற்க வேண்டியதா போச்சு. ஒரு கட்டத்துல சங்கிகள் காவல்துறையை அடிச்சு போட்டு அங்க இருக்கிற தடுப்புகளை எல்லாம் உடைச்சு மேல போய் பெரிய அலப்பறை பண்றாங்க. மறுநாள் உடனே இது நீதிபதி என்ன சொல்றாரு, நீங்க நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டீங்க, இன்னைக்கு சாயந்தரம் போய் இந்த வீரர்களை எல்லாம் கூட்டிட்டு போய், யாரு இந்த தொழில்துறை பாதுகாப்பு படை இருக்கும் இல்லையா, அவங்களையெல்லாம் கூட்டிட்டு போய் நீங்க மேல பொருத்தியே விட்டுறணும் அப்படின்னு சொல்ல அதையும் நிராகரிக்குது. ரெண்டாவது நாளும் தமிழ்நாடு அரசு நிராகரிக்கிறது, இந்து அறநிலையத்துறை நிராகரிக்கிறது, கோயில் நிர்வாகம் நிராகரிக்கிறது, மாவட்ட நிர்வாகம் நிராகரிக்கிறது, காவல்துறை குவிக்கப்படுது. இதுல இன்னும் கடுப்பாயிட்டார். இன்னும் கடுப்பாயிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எங்களை அப்படின்னோடனே அவர் மேல்முறையீடு போகும்போது அங்க வந்த ரெண்டு நீதிபதிகளும் இவர் தான் விசாரிக்கணும், இவர் தான் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சுவாமிநாதன் கிட்ட தள்ளி விடுறாங்க. இப்படி போனது வந்தது எல்லாம் RSS அஜெண்டாவை எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேகம் தான் தெரியுது. கடைசியா கூட நேத்து என்ன சொல்லியிருந்தாங்க, யூனிஃபார்ம் போடாட்டாலும் பரவாயில்ல, இந்த IAS IPS officer எல்லாரும் வந்து என்னை பாரு, காணொலி வாயிலையாவது நீ ஆஜராகணும்னா நேத்து அவங்க ஆஜராகல. இது பெரிய அவமானமா போச்சு.